சூப்பரான ஃபேப்ரிக் அண்ட் நல்ல குவாலிட்டி அண்ட் அஃபோர்டபுள் ரேஞ்சில் நான் கொடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் எல் சைஸ் அப்படின்னா இந்த குர்த்திஸை தாராளமாக பிக் பண்ணிக்கலாம். சிங்கிள் பேட்டர்னில் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கிளாத் பார்த்தீங்கன்னா ரயான் மிக்ஸ்டு காட்டனில் வருது. லைட்டாக வந்து சில்க்கும் மிக்சிங்கில் வருது. நெக்கு கிட்ட வந்து சீக்வன்ஸ் அண்ட் த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேம் அதே டிசைனை பார்டரா வச்சு இதோட எண்டிங்ல கொடுத்துருக்காங்க. ஃபிளார் பாருங்க, நல்லா பெரிய ஃபிளார் வந்துடும். ரொம்பவே சூப்பரா இருக்குது. கலர் பாத்தீங்கன்னா ரெட்டில் கொஞ்சம் லைட் கலர்ல வருது. ரொம்பவே சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நமக்கு கிரீன் கலர்ல அவைலபிளா இருக்குது. ரொம்பவே சூப்பரா இருக்குது. இது வந்து நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வியருக்கு கூட தாராளமா பேர் பண்ணிக்கலாம். குவாலிட்டி கம்ப்ளைண்ட் வரவே வராது. அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டி நல்ல ஒரு ஃபேப்ரிக்ல கொடுத்துட்டு இருக்கேன். தேர்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு பர்பிள்ல லைட் ஷேட் வருது. ரொம்ப சூப்பரான ஒரு கலர், பாக்குறதுக்கே அவ்வளோ சூப்பரா இருக்குது. நீங்க இதை வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா எனக்கு வேற லெவல் ஃபீட்பேக் கொடுப்பீங்க. அவ்வளோ சூப்பரான குர்த்தி 350 ரூபாய்க்கு நீங்க வேற எங்கேயுமே வாங்கிட முடியாது. இம்போர்ட்டட் பிராண்டட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கேன். லாஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா எல்லோல ஒரு மாதிரி லைட் ஷேட்ல வருது. இந்த கலர் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு. டிஃப்ரெண்ட் கலரா இருக்குது. நான் எடுத்துட்டு வந்த 4 கலருமே ரொம்ப சூப்பரான கலர். 350 ரேஞ்சில் இந்த மாதிரி அம்பர்லா குர்த்திஸ் நல்லா லாங்கா உள்ளது நீங்க வேற எங்கேயுமே வாங்கிட முடியாது.